بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, நோன்பு பற்றிய பாடத்தை நாங்கள் பறித்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹுடைய உதவியை கொண்டு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் குறிப்பிடப்பட்ட 8 வகுப்புகளில் அல்ஹம்துலில்லாஹ் மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் படித்தோம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஏற்கனவே பார்த்து கொண்டிருந்த படித்து கொண்டிருந்த அந்த நோன்பை முறிக்கக்கூடிய விடயங்களின் தலைப்பின் கீழால் இன்றைய தினமும் ஒரு சில விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் படிக்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய தினம் நாங்கள் படிக்க இருக்கின்ற முதலாவது விடயம் என்னவென்றால், ஒரு மனிதன் காலை பொழுதை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தில் குளிப்பு கடமையான நிலைமையில் காலை பொழுதை அடைகின்றார். உறவின் மூலமாகவோ அல்லது அவர் தூக்கத்தில் விந்து வெளிப்பட்ட அந்த காரணத்தினாலோ அவர் காலை பொழுதை அடையக்கூடிய நேரத்தில் அவர் குளிப்பு கடமையான நிலைமையில் அவர் காலை பொழுதை அடைந்து கொண்டால் அவருடைய நோன்புக்கு அந்த குளிப்பு கடமையாகக்கூடிய விடயம் பாதிப்பை ஏற்படுத்துமா என்று கேட்டால் அவருடைய நோன்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த மாட்டாது, அவருடைய நோன்பு கூடுமானதாகும் என்றதை எங்களுக்கு பார்க்கலாம். புகாரில் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுதை அடையக்கூடிய நேரத்தில், அதாவது குளிப்பு கடமையான நிலைமையில் ஜுனுபாலியாக குளிப்பு கடமையான நிலைமையில் ரசூலுல்லாஹ் காலை பொழுதை அடைவார்கள், பின்பு அவர்கள் நோன்பு நோட்பார்கள் என்று எங்களுக்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை பார்க்கலாம். இது அல்லாஹுடைய தூதருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய, எனவே அவர்கள் கூறக்கூடிய விடயம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுதை அடையக்கூடிய நேரத்தில், அதாவது குளிப்பு கடமையான நிலைமையில் ரசூலுல்லாஹ் காலை பொழுதை அடைந்திருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த மாட்டாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு பாடம்தான், அதாவது ஹிஜாமா செய்வது. ஹிஜாமா என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் அனைவரும் அறிஞ்சிருப்பீர்கள் என்று. ஹிஜாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மருத்துவம், அதாவது இரத்தத்தை உடம்பிலிருந்து கெட்ட இரத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம். அது அதிகமானவர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹிஜாமா செய்வது நோன்பை முறிக்குமா? நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட ஹிஜாமாக்கள், அதாவது மருத்துவத்துக்காக இரத்தங்களை, கெட்ட இரத்தங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதிரி இது நோன்பை முறிக்குமான்னு கேட்டால் இது நோன்பை முறிக்க மாட்டாது என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். சஹியா, அதாவது மிக ராஜிகான, அதாவது வலுவான கருத்தை பொறுத்தவரையில் நோன்பை முறிக்க மாட்டாது எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்களை பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருக்கும் நிலைமையில் அவர்கள் ஹிஜாமா செய்தார்கள், இந்த மருத்துவத்தை அவர்கள் செஞ்சார்கள் என்றதை எங்களுக்கு புகாரில பார்க்க முடியும். எனவே ரசூலுல்லாஹ் நோன்பாளியாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த விடயத்தை செய்கிறதா இருந்தால், நோன்பு முறியுமா இருந்தால் ரசூலுல்லாஹ் செய்ய மாட்டாங்கன்றதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல கேட்கப்படுது, இது புகாரில் பதிவாக இருக்குது, அகுந்தும் தக்ரஹூனல் ஹிஜாமத் லிஸ்ஸாயிமி, நோன்பாளிக்கு ஹிஜாமா செய்யறதை நீங்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தீங்களா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் கூறுகின்றார்கள், லா, நாங்கள் அப்படி நோன்பாளி ஹிஜாமா செய்யறதை நாங்கள் வெறுக்க மாட்டோம், ஆனாலும் கூட இல்லா மின் அஜ்லி தாஃபி, அவருக்கு பலகீனங்கள் ஏற்படலாம், பலகீனங்கள் அந்த அதாவது இரத்தத்தை எடுப்பதின் மூலமாக உடம்புல ஒரு வருத்தம் ஏற்படுவதன் மூலமாக அவருக்கு பலகீனம் ஏற்படலாம், எனவே அதை வெறுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம் என்றதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இப்படிப்பட்ட பலகீனம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவங்க வெறுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்கன்றதை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே இந்த ஹதீஸ்களை முன்வச்சு எங்களுக்கு பார்க்கக்கூடிய நேரத்தில் சுருக்கமாக எங்களுக்கு சொல்லலாம். இந்த விடயத்தை பொறுத்தவரையில், இந்த மசாலாவை பொறுத்தவரையில் இது நீளமான ஒரு மசாலா, நான் சுருக்கமாக சொல்கிறேன். எனவே இந்த இரண்டு மிக முக்கியமான ஹதீஸ்களை வைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிக்கு ஹிஜாமா செய்கிறது அதாவது தடை செய்யவில்லை, அந்த ஹிஜாமா செய்கிறது நோன்பை முறிக்க மாட்டாது என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. இந்த ஹிஜாமாவோடு நாங்கள் எங்களுக்கு சேர்க்க முடியும் என்ன விஷயம் என்றால், அதாவது மருத்துவத்துக்காக இரத்தங்களை வெளி எடுக்கிறது, அதாவது நோயை பார்க்கறதுக்காக என்ன செய்வாங்க, இரத்தங்கள் எடுப்பாங்க. இந்த இரத்தம் எடுக்கிறது நோன்பை முறிக்குமான்னு கேட்டால், அதாவது இரத்தம் எடுக்கிறது நோன்பை முறிக்க மாட்டாது. எப்படி ஹிஜாமா செய்வது நோன்பை முறிக்க மாட்டாதோ அதே போன்று இரத்தம் எடுப்பதும் நோன்பை முறிக்க மாட்டாது என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. ஆனாலும் கூட அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நோன்பு காலங்களில் நாங்கள் இரத்தம் எடுக்கிறத ஹிஜாமா செய்கிறதா இருக்கலாம், அல்லது நோன்புடைய நேரத்தில் அதாவது செக் பண்ணுறதுக்காக அதாவது இலகுவாக லேசாக எடுக்கக்கூடிய நேரத்தில் உடம்புல பலகீனங்கள் ஏற்பட மாட்டாது. ஆனாலும் கூட நாங்கள் தருந்து கொள்வது மிக சிறப்பானது. என்றால் சில நேரங்கள் எங்களுடைய உடம்புக்கு பலகீனத்தை ஏற்படுத்தலாம், அது நோன்பை முறித்து, அதாவது நாங்கள் நோன்பை விடக்கூடிய ஒரு நிலைக்கு எங்களை கொண்டு செல்லலாம். அதன் காரணமாக இந்த விடையை தவிர்த்து கொள்வது மிக சிறந்தது. ஆனாலும் கூட மார்க்கத்தில் கூடுமான்னு கேட்டால் மார்க்கத்தில் கூடும், செய்யலாம், அதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த இரத்தம் வாரத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான், அதாவது மூக்கிலிருந்து இரத்தம் வரக்கூடிய சில சகோதரர்களுக்கு சில நோய்களின் காரணமாக மூக்கிலிருந்து இரத்தம் வடியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இது நோன்பை முறிக்குமான்னு கேட்டால் இல்லை, இதுவும் என்ன செய்யாது, நோன்பை முறிக்க மாட்டாது என்பதை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. இது சம்பந்தமாக உலமாக்கள் தெளிவாக எங்களுக்கு என்ன செய்யலாம், பேசிக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு சில உலமாக்கள் எப்படி பதில் அதாவது சொல்லிக்கிறாங்க என்றால், அதாவது இரத்த தானம் செய்யக்கூடிய இன்றைக்கு நிலைமை இருக்குது, அது மார்க்கத்தில் கூடுமா கூடாதான்றது இரண்டாவது விஷயம். இரத்த தானம் செய்யக்கூடிய நேரத்தில் அதாவது நோன்பாளி இரத்த தானம் செய்ய முடியுமான்னு கேட்டால் உலமாக்கள் அஷேக் இப்னு பாஸ் ரஹ்மவுல்லா, அஷேக் இப்னு உசைமின் ரஹ்மவுல்லா, அஷேக் சாலில் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா இவர்கள் 3 பேரும் மார்க்க தீர்வா சொல்றதை பார்க்கலாம். அதாவது இரத்த தானம் செய்யறதை பொறுத்தவரையில் இது நோன்பை முறிக்கும். ஏன்னால் அவருடைய உடம்பிலிருந்து பலகீனம் ஏற்படுத்தக்கூடிய சில நேரங்கள் நோன்பை முறிப்பதற்குரிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம். எனவே இதை கட்டாயம் தவிர்த்து கொள்றதோட இது நோன்பை முறிக்கும் என்று இவர்கள் சொல்றதை பார்க்கலாம். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கின்றார். அடுத்த விடயமாக நோன்பாளி சுருமா பூச முடியுமா என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் சுருமா பூசுறதை பொறுத்தவரையில் இது நோன்பை முறிக்க மாட்டாது. ஏன்னால் இது நோன்பை முறிக்கிறதுக்குரிய எந்த நிலைமையும் இதில் ஏற்படல. ஏன்னால் இது உண்றதாகவோ குடிக்கிறதாகவோ அல்லது கண்ணுக்கு சுருமா போடக்கூடிய நேரத்தில் அது தொண்டையின் வழியாக வயிற்றுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட மாட்டேங்குது. அப்படி ஒன்றுமே இல்லை. எனவே அதில் எந்தவித பிரச்சனையும் ஏற்பட மாட்டாது என்றது எங்களுக்கு பார்க்கலாம். இது சம்பந்தமாக உலமாக்கள் அஷேக் இப்னு பாஸ், அஷேக் இப்னு உசைமின், அதே போன்ற இமாம் ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் இது சம்பந்தமாக சொல்லிக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் கண்ணுக்கு சொட்டு மருந்து ஊத்துறது, அதாவது கண் வியாதி உள்ளவர்கள், கண் வருத்தம் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க என்றால் அவர்கள் கண்ணுக்கு அதாவது மருந்து ஊற்றக்கூடிய நிலைமை இருக்குது. நோன்பு காலங்களில் இப்படி கண்ணுக்கு அதாவது மருந்து ஊத்துறதை பொறுத்தவரையில் நோன்பை முறிக்குமான்னு கேட்டால் இதுவும் நோன்பை முறிக்க மாட்டாது. ஏன்னா கண்ணுக்கு நாங்கள் சொட்டு மருந்து ஊத்துறதை பொறுத்தவரையில் அது கண் வழியாக சென்று தொண்டையை அடைய மாட்டாது, அது என்ன வயிற்றுக்கு செல்ல மாட்டாது என்ற காரணத்தினால கண்ணுக்கு நீர் ஊற்றுறது, அதாவது மருந்துகள் ஊற்றுறது நோன்பை முறிக்க மாட்டாது என்பதை இந்த இடத்துல நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அடுத்து மிக முக்கியமான ஒரு மசாலா தான் அதாவது வாந்தி எடுப்பது. இது நோன்பை முறிக்குமான்னு கேட்டால் உண்மையாகவே வாந்தி எடுக்கிறத பொறுத்தவரையில் இதுவும் நோன்பை முறிக்க மாட்டாது. அதாவது அவருக்கு இயற்கையாக அல்லது நோயின் காரணமாக அவருக்கு வாந்தி வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். அல்லது அவராகவே வாந்தி எடுத்தாலும் கூட அவராகவே தன்னுடைய இரண்டு கைகளையும் வாயில் நுழைத்து வாந்தியை வெளியெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தாலும் கூட நோன்பை முறிக்க மாட்டாது என்பதை எங்களை புரிஞ்சு கொள்ள வேண்டியது. இது பற்றி ஒரு ஹதீஸ் வருது, நோன்பை முறிக்கும் என்ற ஒரு ஹதீஸ் வருது. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவருக்கு வாந்தி தானாகவே வந்துவிட்டால் அது நோன்பை முறிக்க மாட்டாது. அவராக வாந்தியை எடுத்தால் இரண்டு கைகளையும் போட அது ஏதாவது ஒரு முறை அமைப்பில் வாந்தியை வெளியே எடுத்தால் அது நோன்பை முறிக்கும், அவர் கதா செய்ய வேண்டும் என்றத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட இந்த ஹதீஸ் விடயத்தில் உலமாக்கள் அதாவது பலகீனமான ஹதீஸ் என்று தீர்ப்பு வழங்கிக்கிறத பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக இமாம் அஹ்மத், இமாம் புகாரி, இமாம் தாரிமி இது போன்ற உலமாக்கள் இது பற்றிய விளக்கங்கள் சொல்றதை பார்க்கலாம். இது பலகீனத்துடைய தரத்தில், அதாவது இல்லை இது ஹதீஸ் முஅல் இல்லை சொல்லப்பட்ட, அதாவது இதன் உள்ள அதாவது உள்ரங்கமான குறைகள் இதில் அதிகமாக இருக்குது. வெளிரங்கத்தில் இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று தென்பட்டாலும் கூட உள்ரங்கத்தில் இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறதன் காரணமாக இந்த ஹதீஸ் பலகீனமாகுதுன்றதை முன்கூறிய பெரும் பெரும் உலமாக்கள், ஹதீஸ் துறை வல்லுநர்கள் சொல்றதை பார்க்கலாம். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது வாந்தி எடுத்தார்கள், அதே நேரத்தில் நோன்பை முறித்தார்கள், நோன்பை திறந்தார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸை பொறுத்தவரையில் இது ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருந்தாலும் கூட இந்த ஹதீஸுக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு வாந்தி வந்தது நோயின் காரணமாக. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த வாந்தி வந்ததன் பின்னால அவர் நோயின் காரணமாகத்தான் நோன்பை விட்டாரு என்ற எங்களுக்கு உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றதை பார்க்கலாம். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கின்றார். அன்பார்ந்த சகோதரர்கள், எனவே வாந்தியை பொறுத்தவரையில் அது நோன்பை எந்த விதத்திலும் முறிக்க மாட்டாது என்பதை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. அதே நேரத்தில் ஒருவர் நோன்பு காலத்தில் வேண்டுமென்று நோன்பை விடுறார், நோன்பை என்ன செய்கிறார் என்றால் விடுகின்றார், நோன்பை திறக்கின்றார் என்றால் அவர் மீதமாக உள்ள அந்த காலப்பகுதியில் மீதமாக உள்ள நேரங்கள் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், அவர் வேண்டுமென்று நோன்பை முறிக்கக்கூடியவராக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த ஏற்கனவே அதாவது இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சாதாரணமாக ஒருவர் 2 மணி அளவில் பகல் வேளை 2 மணி அளவில் நோன்பை திறந்து என்று சொன்னால் வந்து எந்த காரணங்களும் இல்லாமல், எவ்வித காரணங்களும் இல்லாமல், எவ்வித சலுகைகளும் கொடுக்கப்படாத ஒருவர் நோன்பை திறந்தால், அதாவது அவர் அதான் கூறும் வரைக்கல, அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வரும் வரையில் அவர் என்ன செய்ய வேண்டுமானால் உண்ணுவதையோ குடிப்பதையோ அவருக்கு தவிர்ந்து கொள்வது அவசியம் என்ற உலமாக்கள் சும்மா அத்திமுசியாம இலல்லைல் சூரா பக்கராவுடைய 187வது வசனத்தை வச்சு சொல்றதை பார்க்கலாம். அதாவது இரவு வரையில் அவருடைய நோன்பை அவர்கள் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்ற அந்த திருக்குர்ஆன் வசனத்தை வச்சு அவர்கள் சொல்றாங்க. என்னென்னால் அவர் நோன்பை வேண்டுமென முறித்தாலும் கூட அவர் நோன்பை திறக்கக்கூடிய நேரம் வரும் வரையில் அவர் எந்த ஒன்றையும் குடிக்கவோ சாப்பிடுவதோ கூடாது என்று சொல்றதை எங்களுக்கு பார்க்கலாம். இதுதான் நோன்பை முறிப்பதோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விடயமாக இருக்குது. அடுத்ததாக நாங்கள் புதிய ஒரு தலைப்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம், நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்டவர்கள். நோன்பை விடுறதுக்கு சலுகை வழங்கப்பட்டவர்கள் யார் என்ற தலைப்பின் கீழால நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் பார்க்க இருக்கின்ற இன்றைக்கு முதலாவது அதாவது நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்டவர்கள் முதலாவது யாருன்னு சொன்னால் நோயாளி.
நோயாளியை பொறுத்தவரையில் அவருக்கு என்ன செய்யலாம்? அவருக்கு சலுகை வழங்கப்பட்டிருக்குது. அவருக்கு நோய் இருந்தால் அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்கிறான், சூரா பக்கராவில் 184வது வசனத்தில் சொல்கிறான், ஃபமன் கான மின்கும் மரியதன் அவ் அலா சஃபரின், உங்கள் ஒருவர் நோன்பாளியாக இருந்தால் ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், ஏனைய நாட்கள் அவர் என்ன செய்யட்டும், அதை கணக்கிட்டு கதா செய்து கொள்ளட்டும் என்றதை சொல்கிறத பார்க்கலாம். அப்படி என்றால் அவருக்கு நோன்பை விட முடியும், அனுமதிக்கப்பட்டிருக்குது. எனவே நோன்பு நோயாளிக்கு நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. அது எப்படிப்பட்ட நோயாளியாக இருக்க வேண்டும், யாருக்கு நோன்பு விடலாம் என்று சொன்னால், அதாவது ஒருவருக்கு நோய் இருக்குது, அந்த நோயோட அவருக்கு நோன்பு பிடிக்கிறது மிக கஷ்டமாயிருக்குது, நோயும் கஷ்டமாயிருக்குது, நோன்பும் கொஞ்சம், அதாவது இரண்டையும் ஒரே சந்தர்ப்பத்தில் சிறவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை ஒரு தாங்கிக் கொள்வது மிக கடினமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நோயாளி தான் நோன்பை விட முடியும். அதுவல்லாமல் சாதாரணமாக சிறிய சிறிய நோய்களை முன்வைத்து கொண்டு அது அவருக்கு கஷ்டமில்லை என்றிருந்தால் அது உண்மையாகவே இத்தக்கில்லா ஹைஸ்மா, அதாவது ஒவ்வொருவரும் அவர்கள் தான் என்ன செய்யணும், அவர்களுக்குத்தான் அந்த விடயம், யாருக்கு கஷ்டமாயிக்குது, யாருக்கு நோன்பு பிடிக்க முடியும் முடியாதுன்றது அந்த நோயாளிக்கு தான் தெரியும். எனவே நாங்களாக வெளியில தீர்மானித்து கொண்டு இவருக்கு நோன்பு பிடிக்க முடியும் தானே, என் நோன்பு விட நம்ம தீர்ப்பு கொடுக்கக்கூடாது. நாங்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் இப்படிப்பட்ட நிலைமையில், இப்படிப்பட்ட கஷ்டமான நிலைமையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நோன்பு முடிக்க முடியும், நோன்பு விட முடியும் என்று நம்ம தீர்ப்பு வழங்கலாமே ஒழிய, உள்ரங்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோவினைகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து அந்த நோன்பாளிக்கு தான் தெரியும். எனவே அது விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. எனவே நோன்பாளியை பொறுத்தவரையில், அதாவது நோயாளியை பொறுத்தவரையில் அவருக்கு நோன்பு விடுறதுக்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளது என்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, நோயாளியை பொறுத்தவரையில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று, அவர் சாதாரண ஒரு நோய் அல்லது நோய் சுகமாகும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடியவங்க. இன்னும் சிலரை பொறுத்தவரையில் எங்களுக்கு பார்க்கலாம், இவருடைய நோய் சுகமாகாது, வைத்தியர்கள் சொல்லுவாங்க இவருடைய நோய் இப்படித்தான் இருக்கும், மரணம் வரும் வரையில் இவர் இப்படிப்பட்ட கஷ்டத்தோடு இப்படி ஒரு நிலைமையில் இருப்பாது என்றதை எங்களுக்கு பார்க்கலாம். இப்படிப்பட்ட நோயாளிகளை பொறுத்தவரையில் இப்போ இரண்டு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது மக்களால். இப்படிப்பட்ட நோயாளிகளை பொறுத்தவரையில் அதாவது லாயுர்ஜா புர்உன்னுவாங்க. அப்படி என்றால் அவருடைய நோய் சுகமாகிறது எங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. வைத்தியர்கள் அவர்களுக்கு அவருடைய நோயிட விடயத்தில் சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவர் கஷ்டப்பட்டார் நோயின் காரணமாக, அதாவது கடுமையாக கஷ்டப்பட்டார். இப்படிப்பட்ட நோயாளியை பொறுத்தவரையில் அவருக்கு என்ன செய்யலாம்? அதாவது நோன்பை விடலாம். விட்டு விட்டு விடக்கூடிய நோன்புகளுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் அவர் என்ன செய்வார் என்றால், அதாவது ஒரு ஒரு ஏழைக்கு உணவளிப்பார், ஒரு ஏழைக்கு ஒரு நேர உணவை வழங்குவார். இது நோன்பை விடக்கூடிய நோன்பாளி. அதாவது நோன்பு, அதாவது நோய் சுகமாகும் என்பது எதிர்பார்க்க முடியாதவர்கள், அதுவல்லாமல் சுகமாகும் என்று எதிர்பார்க்க முடியுமானவர்களுக்கு இப்படிப்பட்ட சலுகை வழங்கப்பட மாட்டாது. நோயுடைய நேரத்தில் அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு அவர்கள் பிற்பட்ட காலங்களில் கட்டாயமாக அதை கதா செய்ய வேண்டும், அதை மறுபடியும் செய்ய வேண்டும் என்பதையும் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. இதை நோயாளியோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விடயமாகிறது. சில நேரங்களில் நாங்கள் சிலருடைய நோயை இவருக்கு சுகமாகும் எதிர்பார்க்க மாட்டோம். ஆனாலும் கூட அவர் சுகத்தை அடைந்தால், எதிர்பார்க்காத ஒருவர் சுகம் அடைந்தால் அவர் விடுபட்ட காலங்களில் எப்படிப்பட்ட நோன்பெல்லாம் விட்டிருக்கிறாரோ அவைகள் அனைத்தையும் அவர் கலா செய்ய வேண்டும் என்பதையும் உலமாக்கள் தீர்வாக எங்களுக்கு சொல்கிறத பார்க்கலாம். அல்லாஹ்வே மிக அறிந்தவன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இதுவரையில் நாங்கள் நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்டவர்களில் முதலாவது நபரை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஏனையவர்களை பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.